அரசாங்கம் வெள்ளத்தை தடுக்க தவறியமையானது மக்களின் உயிர் வாழும் உரிமையை மீறிய அரசியலமைப்பு மீறல் என்றும் அனுபவமற்ற அரசு திணறிக் கொண்டிருக்கிறது என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திருவாய் மலர்ந்திருக்கிறார். அனுபவமற்ற என்ற சொல்லை நன்கு கவனிக்க வேண்டியிருக்கு. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது எல்போர்டு ஒன்றை தூக்கி பிடித்தவாறு அனுர ஜனாதிபதியானால் இந்த நாடு அனுபவமற்ற ஒரு கூட்டத்தால் ஆளப்படும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் பேசும் மொழியிலிருந்து சர்வதேச நாடுகளுடனான உறவுகள் வரை அத்தனையும் சீர்குலையும் என்றும் தானும் தனது பரிவாரங்களுமே ராஜதந்திர நாட்டிய நர்த்தனங்கள் தெரிந்தவர்கள் என்ற தோரணையிலேயே ரணிலின் பிரச்சாரங்கள் இருந்தன. வஜிர அபேவர்தன போன்ற கட்சிக்காரர்களும் இதோ இன்னும் மூன்று மாதத்தில் ஆட்சி எம்வசம் வரப்போகிறது, ஆறு மாதத்தில் வரப்போகிறது என்று பிரமாண்ட கனவு கோட்டைகளை கட்டி சுற்றி வர பூப்பாத்தி அமைத்து தண்ணீர் ஊற்றி அகமகிழ்ந்தார்கள். செப்டம்பரில் ரணிலுக்கு ஜனாதிபதியாகும் ராஜயோகம் இருப்பதாக கூறினார் வஜிர. இதனை கண்டு கடுப்பான கபீர் ஹஷீம் இதெல்லாம் இல்லை, டிசம்பரில் சஜித் தான் ஜனாதிபதியாகுவார் என்றார். அதாவது சோலமன் மன்னனின் சபைக்கு வந்த ஒரு குழந்தை இரு தாய் என்ற பண்டைய கால வழக்கு மாதிரி ஒரு ஜனாதிபதி பதவிக்கு, அதுவும் கற்பனை ஜனாதிபதி பதவிக்கு போட்டியாளர்கள் இருவர் மோதிக்கொண்டார்கள். இவர்களுடைய பேச்சை நம்பிய ஆதரவு கண்மணிகள் கல்யாண வீடுகளிலும் மரண வீடுகளிலும் கூடிய போதெல்லாம் அனுர ஆறு மாதம் தாங்க மாட்டார் என்றும் ஆரூடம் கூறி மகிழ்ந்து விட்டு சென்றார்கள். இதோ ஒரு வருடம் தாண்டிவிட்டது. இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்ட போது இலங்கையின் பொருளாதாரம் நாசமாக போகிறது என்றவர்கள், ஈரானும் இஸ்ரேலும் மோதிய போது பெட்ரோல் விலை கூடி பெரும் பொருளாதார அழிவு ஒன்று காத்திருக்கிறது என்றவர்கள், இந்த பாரிய பேரிடரில் வந்து அனுபவம் இல்லாத கூட்டம் என்று சொல்லத் தொடங்கி இருக்கிறார்கள். தமது சூட்கேசுகளில் இருக்கும் அனுபவ ஆலோசனைகளை கேட்டு அதன்படி ஒழுகி வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே ஒரு கோஷம். வானத்துக்கு காலால் அடித்து மழையை நிப்பாட்டி இருக்கலாம் என்று மட்டும்தான் இவர்கள் சொல்லவில்லை. மற்றபடி தமது அனுபவம் வாய்ந்த மண்டைக்குள் இருக்கும் மூளைகளை உபயோகித்து அதற்கு சமனான நிறைய விடயங்களை பேசிவிட்டார்கள். இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுகளில் வெள்ள அனர்த்தத்தின் போது எப்படி முகாமை செய்தோம் என்று இந்த அரசு கற்க வேண்டும் என்கிறார் ரணில். இதை விட கொஞ்சம் பின்னோக்கி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டும் இதே போல கலனி நதி பெருக்கெடுத்து வரலாற்றில் என்றுமில்லாத அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்து கொலன்னாவ மற்றும் அதனை அண்டிய பிரதேசங்கள் வெள்ளக்காடாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரணிலுக்கு வேறு முக்கிய வேலை இருந்திருக்கும் என்று நமக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகளில் அவருடைய மிஸ்டர் கிளீன் அரசியல் பிம்பத்துக்கு பின்னால் இருந்த மறுபக்கத்தை பற்றி பேசும் தருணம் இதுவல்ல. ஆனால் அவர் பிரேமதாசவினுடைய அமைச்சரவையில் ஒரு பலமான அமைச்சர். அப்போது அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்த என்ன நடவடிக்கை எடுத்தார் ரணில்? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் பியகம தொகுதியில் வென்றுதான் பாராளுமன்றம் வந்தார். கலனி ஆற்றுடன் உறவு கொண்டாடியபடி எப்போதும் இருக்கக்கூடிய நகரம்தான் பியகம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரையான பன்னிரண்டு வருடங்களில் எத்தனை தடவை மழை பெய்திருக்கும், எத்தனை தடவை வெள்ளம் ஓடி இருக்கும்? அவரால் செய்ய முடியுமாக இருந்தது ஒன்றுமில்லை. மழை அதன் பாட்டுக்கு பெய்துவிட்டு போனது. மக்கள் வழக்கம் போல பாதிக்கப்பட்டார்கள், பின்னர் மீண்டெழுந்தார்கள், இவ்வளவுதான். சரி, இரண்டாயிரத்து மூன்றில் ஏதோ வெள்ளம் வந்ததாகவும் அப்போது எப்படி அனர்த்த முகாமை செய்தோம் என்று கால் மடக்கி படிக்க வேண்டும் என்றும் சொல்கிறார் ரணில். இரண்டாயிரத்து மூன்றில் வெள்ளம் வந்து பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அடுத்த தடவை அதுபோல வெள்ளம் வராமல் இருக்க ரணில் என்ன செய்தார்? அப்படி என்றால் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஏன் மற்றொரு பெரும் அனர்த்தம் வந்தது? இப்போது என்னவென்றால் இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் நடந்த அனர்த்தங்களை முகாமை செய்த விடயத்தை படிக்கச் சொல்கிறார் இலங்கையில் அதிக தடவை பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க. இத்தனை பெரும் அனுபவம் வாய்ந்த ரணில், உலக அரசியல் பேசக்கூடிய ரணில், தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று இருமாப்புடன் இருக்கும் ரணில், ஐம்பது வருடங்கள் அரசியல் அனுபவம் என்ற மகுடத்தை விடாப்பிடியாய் தலையில் ஏந்தி இருக்கக்கூடிய ரணில் இந்த நாட்டில் வானிலை அவதான நிலையத்தை மேம்படுத்த என்ன செய்தார்? வெள்ள அனர்த்தம் மற்றும் மண் சரிவு ஏற்படும் இடங்களை துல்லியமாய் இனங்கண்டு அவற்றை தரவுகளாக சேகரித்து இனியும் அப்படி ஒரு அனர்த்தம் ஏற்படும் போது அவற்றை சிறப்பாய் கையாள பயன்படும் ஜிஐஎஸ் எனப்படும் ஜியோகிராபிக் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் பற்றி ஏதாவது அறிந்து வைத்திருக்கிறாரா ரணில்? ஆக இப்படி எதுவும் செய்யாமல் ஆட்சி செய்துவிட்டு இன்று காலை மாலை நேர வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறார் ரணில். ரணிலின் ஐம்பது வருட அரசியல் அனுபவ காலத்தில் வந்த ஏதாவது ஒரு வெள்ள அனர்த்தம் போன்றது இது என்றால் கூட இந்த அளவுக்கு சேதாரம் இருந்திருக்காது. இது இலங்கை சந்தித்த வரலாற்று துயர். சுனாமியை விட மூன்று மடங்கு சேதம். சுனாமியின் போது கரையோரங்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டன. இந்த திட்வா புயலின் போது முழு நாடுமே பாதிக்கப்பட்டது. ஒரு மெகா சைஸ் பேரிடர் இது. இப்படிப்பட்ட ஒரு பேரனர்த்தத்திற்கு தான் வியாக்கியானம் செய்தவாறு இரண்டாயிரத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கால அனர்த்த முகாமைத்துவ புத்தகத்தை படிக்க சொல்கிறார். பொதுவாக இலங்கை சரித்திரத்தில் ஜனாதிபதி தான் சர்வகட்சி கூட்டத்தை கூட்டுவார். கிராண்ட் மாஸ்டர் ரணில் மனதில் தான் இன்னமும் ஒரு ஜனாதிபதி என்ற எண்ணமோ தெரியாது, சர்வ கட்சியோ ஏதோ ஒரு கட்சியோ என்ன பெயர் என்று சரியாக தெரியாது, கூட்டம் ஒன்றை கூட்டினார். அதில் மிக சுவாரஸ்யமான ஆசாமிகளை காண முடிந்தது. மனைவியுடன் சேர்ந்து பிணை வழங்கப்பட்ட அனுர பிரியதர்ஷனை ஆப்பா, கட்டுநாயக்க விமான நிலையத்தினுடைய டெர்மினல் விஸ்தரிப்பின் போது ஜப்பான் நிறுவனத்திடம் லஞ்சம் கேட்க போய் ஜப்பானின் தூதுவரால் அம்பலப்படுத்தப்பட்ட நிமல் சிறிபாலடி சில்வா, பாராளுமன்றத்தில் இருக்கும் பதவி வெற்றிடங்களை தன் குடும்ப உறுப்பினர்களால் நிரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, ஒரு குடும்பத்துக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் ஒரு மாதத்துக்கு போதும் என்று பிஹெச்டி ஆய்வை முடித்திருந்த பந்துல்ல குணவர்தன, பிணையில் வந்திருக்கக்கூடிய ராஜித சேனாரத்ன, ரணில் இன்றி அசையாத உலகு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வஜிர அபேகுணவர்தன, மாபெரும் அறிவுக்கடல் உதயகம்மன் பிள்ளை என்று விதவிதமான அனுபவஸ்தர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்கள். பிரித்தானியாவில் மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு அரச பணத்தில் ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவழித்ததற்காக கைது செய்யப்பட்டு பிணையில் இருக்கும் ரணில் நடுநாயகமாக உட்கார்ந்திருந்தார். ஆரம்பத்தில் பேரிடரில் இறந்தவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது, பாராட்டத்தக்க விஷயம். ஆனால் அந்த மௌன அஞ்சலியில் அண்மைய வெள்ள அனர்த்தத்தை மட்டும் கவனித்துக் கொள்ளாது இவர்கள் எல்லாம் இத்தனை வருட காலம் அனுபவத்துடன் ஆட்சி செய்த லட்சணத்தையும் சேர்த்திருந்தால் பல நூறு பூச்செண்டு கொடுத்து பாராட்டி இருக்கலாம். இளமையில் வறுமை மட்டுமல்ல, முதுமையில் மூளை பிறழ்தல் கூட கொடியதுதான். ரணிலின் அண்மை கால உளறல்களை பார்க்கும்போது ஒருவித ஆழமான மன அழுத்தம் வேர்விட்டு அவர் மேரி எங்கும் படர்ந்திருப்பது புலனாகிறது. உண்மையில் அப்படி என்ன அனுபவத்தை ரணில் வேண்டி நிற்கிறார் என்றுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. அவரோடு கூடியிருந்தவர்களுக்கு இருக்கும் அனுபவம் போல ஒன்று இந்த ஆட்சியாளர்களுக்கும் வேண்டும் என்று நினைக்கிறாரோ தெரியவில்லை. கட்சி அரசியலை எடுத்து பார்த்தால் அதிலும் ரணில் முட்டைதான் வாங்குகிறார். இத்தனை பெரும் அனுபவ ஜவான் என்று கூவிக்கொள்ளக்கூடிய ரணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்காம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியை பாரம் எடுத்த பிறகு இன்று அது அதல பாதாளத்தில் அல்லவா இருக்கிறது. ஒரு காலத்தில் ஆறில் ஐந்து பலத்துடன் பாராளுமன்றத்தில் இருந்த கட்சி அது. எப்போது ரணில் தலைவரானாரோ அப்போது முதல் அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது. தொடர்ச்சியாக பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்காம் ஆண்டு எதிர்கட்சி ஆசனத்தில் ஐக்கிய தேசிய கட்சி உட்கார்ந்த போது தொன்னூற்று நான்கு உறுப்பினர்கள் இருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் மட்டும்தான் கிடைத்தது. பல மாதங்களாக அந்த ஆசனத்துக்கு யாரை சிபாரிசு செய்வது என்று பெரும் போட்டி நடந்து கடைசியில் வீட்டில் உட்கார்ந்தவாறு நெட்ஃபிளிக்ஸ் பார்த்த ரணில் திடீரென்று ஒரு நாள் பாராளுமன்ற உறுப்பினராகி கொண்டார். இன்று ஐக்கிய தேசிய கட்சியில் ரவி கருணாநாயக்க மட்டும்தான் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அதுவும் தேசிய பட்டியல் மூலமாக மிகப்பெரிய ஒரு குளறுபடிக்கு பிறகு. ஆக கட்சியையும் குழி தோண்டி புதைத்தாகிவிட்டது. சரி, சட்டம் ஒழுங்கு அனுபவம் பற்றி தான் பேசுகிறாரோ என்றவாறு ஒரு ஃபைலை தூக்கி ஆராய்ந்து பார்த்தார். சிஐடி பணிப்பாளர் Shani Abeysekara யூடியூப் சேனல் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டி ஒன்றில் விவரித்திருப்பார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கள்ளன் பிடிப்பதற்காக ஆட்சிக்கு வந்து மத்திய வங்கி ஊழலில் சிக்கிய ரணிலின் ஆட்சியையும் அது தொடர்பான விசாரணைகளின் போது தனக்கு நேர்ந்த கொடூர அனுபவத்தையும் அவர் சொல்லியிருப்பார். ஐக்கிய தேசிய கட்சியின் சுஜீவ சேனசிங்கவின் வங்கி கணக்குகளுக்கு அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் மருமகன் அர்ஜுன் அலோசியஸிடமிருந்து பல மில்லியன் ரூபாய்கள் பணம் வைப்பிலிடப்பட்டிருப்பதை கண்டறிந்தேன். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இருவர் தலைமையில் மத்திய வங்கி விசாரணைகள் நடந்து கொண்டிருந்த போது நான் ஆபீசர் அம்பலபாவிடம் இதையெல்லாம் செய்யவும் என்று முப்பத்தாறு கட்டளைகள் போட்டிருந்தேன். பிரதி அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவின் சாரதி காசோலை ஒன்றை மாற்றி சுஜீவவின் அக்கவுண்டில் வைப்பிலிட்ட அபூர்வ தகவல் ஒன்றை சொன்னார். சாரதியை விசாரணை வலயத்துக்கு கொண்டு வந்த போது எனக்கு தொலைபேசி மூலம் அழைப்பெடுத்த சுஜீவ முதலில் தான் வாகனம் ஒன்றை விற்றதால் கிடைத்த தொகை என்றார். சிறிது நேரத்தின் பின்னர் மீண்டும் அழைப்பெடுத்து இல்லை, வாகனத்தை விற்க முன்னரே இருந்த பணம் என்றார். நான் எல்லாவற்றையும் பதிவு செய்வேன், நம்பக்கூடிய ஒன்றை சொல்லுங்கள் என்றேன். இன்னும் சில நாட்களில் சுஜீவவின் பாதுகாப்பு அதிகாரி அடுத்தடுத்து இரண்டு காசோலைகளை மாற்றியதாய் அம்பாவில சொன்னார். இதெல்லாம் இப்படி இருக்கும் போது அந்நாளைய சட்ட ஒழுங்கு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார போன் செய்து, ஷானி, இதை பிரச்சனை இல்லாமல் தீர்க்க முடியாதா என்று கேட்டார். சார், ஐம்பது லட்சத்துக்கு மேல் நடந்த கொடுக்கல் வாங்கல்கள் தான் என் பார்வைக்கு வரும், மற்றது எல்லாம் விசாரணை கமிஷன் விவகாரம், ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார் ஷானி. இல்லை, இது பற்றி பிரதமர் ரணில் மிக ஆர்வமாக இருக்கிறார், அவருடன் பேசுங்கள் என்றார் ரஞ்சித். அது எப்படி சார், புரோட்டோகோலை மீறி என்னால் பேச முடியும்? சரி என்றால் நான் உங்களோடு கூட பேசியிருக்க கூடாது என்றேன். நான் சொல்கிறேன், நீர் பேசும் என்றார் ரஞ்சித். ஷானி ஆணித்தரமாய் மறுத்து நிற்க, சரி உமக்கு அழைப்பெடுக்க சொல்லி பிரதமருக்கு சொல்லட்டுமா என்று கேட்டார் ரஞ்சித். வேண்டாம் என்றாராம் ஷானி. விவகாரம் சிக்கலாயிருந்ததால் ஷானி சீனியர் டிஐஜி ரவி செனவிரத்னவிடம் நடந்ததை கூறியிருக்கிறார். அவர் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவிடம் பேச சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு ஷானி பூஜித்தவுக்கு நடந்ததை விவரித்திருக்கிறார். இரவு பத்து மணிக்கு கொள்ளுப்பிட்டி ஐந்தாவது லேனில் உள்ள தன்னுடைய வீட்டுக்கு சந்திக்க வருமாறு பூஜித்தவிடம் பணித்திருந்தாராம் ரணில். பூஜித்தவுடன் ஷானி ரணில் வீட்டுக்கு போயிருக்கிறார். பூஜித்த முதலில் போய் தனியே பேசிவிட்டு வந்ததுக்கு பிறகு ஷானி உள்ளே செல்கிறார். என்ன ஷானி பிரச்சனை என்று கேட்டாராம் ரணில். அதற்கு பிறகு ஷானி நிலைமையை விளக்கப்படுத்தி இருக்கிறார். இது என்ன பிரமாதம், அரசியல்வாதிகளுக்கு குடுக்காரன் கசிப்புக்காரன் எல்லாம் காசு கொடுக்க முடியும் என்று அனாயசமாய் சொல்லி இருக்கிறார் ரணில். இது குடுக்காரன் கொடுத்ததல்ல, மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் மருமகன் அர்ஜுன் அலோசியஸின் மெண்டிஸ் கம்பெனி காசோலைகள் இவை என்றிருக்கிறார் ஷானி. இல்லை, என் அக்கவுண்டையும் எடுத்து பாருங்கள், எத்தனையோ பேர் எனக்கு நன்கொடை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார் ரணில். சார், நீங்கள் லாயர், உங்களுக்கு தெரியும், இந்த செக் பற்றி பதினான்கு நாட்களில் நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியது எனது பொறுப்பு என்று சொன்னாராம் ஷானி.
நாளை காலை பத்து மணிக்கு சட்டமா அதிபர் வருகிறார், அவரோடு நான் பேசிக் கொள்கிறேன் என்று பதில் சொல்லியிருக்கிறார் ரணில். சட்டமா அதிபர் எனக்கு எழுத்து மூலம் அறிவித்தாலும் நாட்டின் அரசியல் சாசன சட்டங்களை மீறி செயற்பட எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார் ஷானி. போடா போ கழுதை என்று தன்னை துரத்தி அடித்தார் ரணில் என்று அந்த நேர்காணலில் ஷானி குறிப்பிடுகிறார். இதுதான் Shani Abeysekara விவரித்த பிணைமுறி விவகாரத்தினுடைய இருண்ட பக்கம். ஒரு விதத்தில் பார்த்தால் ரணில் சொன்னது உண்மை. இந்த அனுபவங்கள் எதுவும் ஜனாதிபதி அனுரவுக்கு இல்லவே இல்லை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.